Hi children. Savings the good habit. Okay. Maximum எல்லாருமே உண்டியல் வச்சு காசு சேர்த்து வைக்கிறீங்க.
Yes, miss.
வாங்கி சாப்பிட மாட்டீங்களா?
No, miss.
நல்ல பழக்கம். சரி, இப்போ வந்து ஒரு கௌசிகா கிட்ட உண்டியல் இருக்கு.
Yes, miss.
ஒரு 200 ரூபாய் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கலாம்.
Yes.
அதில் வந்து அவங்க அம்மா வந்து ஒரு காவாசி செலவு பண்ணிட்டேன் கௌசிகா அப்படின்னு சொல்றாங்க.
Yes, miss.
100 ரூபாயா கண்டுபிடிச்சிட்டானா? இல்லையே. இப்போ 200 ரூபாயில காவாசி செலவு பண்ணிட்டாங்க. காவாசின்னு பேச்சு வழக்கு சொல்லுவாங்க. கால் பகுதி நமக்கு பின்னத்துல கால் பகுதின்னா எவ்வளோ அம்மா செலவு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌசிகாவுக்கு ஒரு டவுட்டு. இப்படி 200 ரூபா ஒரு நோட் இருக்குன்னா அதுல கால் பகுதின்னு இப்படி கட் பண்ணி கால் பகுதி செலவு பண்ணியிருப்பாங்களா எப்படின்னு கண்டுபிடிக்கலாமா?
Yes, miss.
நான் 200 ரூபாய்க்கு வந்து அரை பகுதி, கால் பகுதி, முக்கா பகுதி எவ்வளோன்னு கண்டுபிடிச்சு சொல்வேன்.
Yes, miss.
அதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய காசு சொல்வேன்.
Yes.
தேனிலா காசு சொல்லுவேன் சரியா? 400 ரூபாய், 500 ரூபாய், 1000 ரூபாய் இப்படின்னு நான் நம்பர் தருவேன். அந்த நம்பருக்கு நீங்க அரை பகுதி, கால் பகுதி, முக்கா பகுதி எவ்வளோன்னு கண்டுபிடிச்சு சொல்லணும். ஓகே, சரி வாங்க கண்டுபிடிக்கலாம். இப்ப 200 ரூபாய்க்கு அரை பகுதி கண்டுபிடிக்கலாமா?
Yes, miss.
First 200 போட்டுக்கணும். எத்தனை பகுதி அப்படிங்கறத ஒரு பெருக்கல் குறி போட்டு இப்படி போட்டுக்கணும்.
Yes, miss.
இதை நார்மல் வகுத்தல்லே போட்டுக்கலாம். 200 பை 2. இத 200 2 200 ரெண்டால வகுக்கணும்.
5,
இந்த வகுத்தல் தானே உங்களுக்கு ஈஸியா தெரியும்.
Yes, miss.
4 2 2, மீதி 0. இந்த 0வை இறக்கணும். 0க்கு 0, திரும்ப இந்த 0வை இறக்கலாம், 0க்கு 0. அப்ப 200ல அரை பகுதி அப்படிங்கிறது எவ்வளவு ரூபாய்? ஓகேவா? வேற நம்பர் கொடுத்தாலும் இதே மாதிரிதான் அரை பகுதி எவ்வளவுன்னு போட்டு கண்டுபிடிக்கணும்.
Yes, miss.
அடுத்தது கால் பகுதி. அடுத்தது 200ல கால் பகுதி எவ்வளோன்னு பார்க்க போறோம். அதே மாதிரி 200 இன்ட்டு 1 200 பை 4. இதை டைரக்டாவும் கேன்சல் பண்ணலாம். நீங்க பெரிய கிளாஸ் போகும்போது கத்துக்கலாம். நம்ம உங்களுக்கு ஈஸியா இருக்கும்னு சொல்லிட்டு இந்த வகுத்திலே சொல்றேன் சரியா? இப்ப 4 20 எடுத்துக்கலாம். 20 வர வரைக்கும் நாலா வாய்ப்பாடு சொல்லணும். 20ல ஐநாங்க 20, ஐநாங்க 20ல 20 போனா 0. இந்த 0வை இறக்குறோம். 0ல 0 நாள் தான் இருக்கு. ஸோ 50.
Yes, miss.
இப்ப 200ல கால் பகுதி எவ்வளவு ரூபா?
50 ரூபாய். கண்டுபிடிச்சுமா? அப்ப கௌசிகா அவங்க அம்மா எவ்வளவு ரூபாய் தான் எடுத்து செலவு பண்ணிருப்பாங்க? 50 ரூபாய் தான். சரி, அடுத்தது முக்கா பகுதி கண்டுபிடிக்கலாமா? 3. இது கேர்ஃபுல்லா கவனி. முக்கால் இன்ட்டு 200 சமம். இப்ப இங்கெல்லாம் 1 தானே இருந்துச்சு, அதனால ஓர் 200 200 ஓர் 200 200 அப்படியே போட்டுக்கிட்டீங்க. இங்க பாருங்க 3 இருக்கு, இங்க 200 இருக்கு. சோ 3 2 இந்த 2 ஜீரோக்கு இந்த பை 4 அப்படியே இங்க வந்துரும். இப்ப நார்மல் வகுத்தலுக்கு போலாமா? இப்ப 6 மட்டும் எடுத்துக்கலாம். 6ல எத்தனை நாள் இருக்கும்? ஒரு நாங்க 6ல 4 கழிக்கணும். 6ல 4 போச்சுன்னா மீதி 2. மேல இருந்து என்ன நம்பர் இறக்கலாம்? இப்ப 20. 20ல எத்தனை நாள் இருக்கு? ஐநா மீதி 0. இந்த 0வை இறக்கணும், இங்க 0 இறக்கணும்னு மேல 0 கொண்டு போய் போட்டுக்கணும். ஓகே, அப்ப 200ல முக்கா பகுதி எவ்வளவு ரூபா? 150. 200 ரூபாய்க்கு நான் கண்டுபிடிச்சிருக்கேன். இதே 400 ரூபாய்னா இந்த இடத்துல என்ன போட்டுக்கணும்? நீங்க 400 போட்டுக்கணும். 1000 ரூபாய்னா 1000 ரூபாய் போட்டு கண்டுபிடிக்கணும். 4000 ரூபாய் அப்படின்னா இப்ப சப்போஸ் பரீட்சையில கேக்குறாங்க, 5000 ரூபாயில அரை பகுதி செலவு பண்ணிட்டீங்க. அப்ப 5000 ரூபாயில அரை பகுதி செலவு பண்ணிட்டா எவ்வளவு செலவு பண்ணிருப்பாங்க கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி ஒரு 5 மார்க்ல கேக்குறாங்க. அப்ப என்ன பண்ணலாம்னா இங்க 5000 போட்டுக்கணும். போட்டுட்டு இன்டூ போட்டுட்டு அரைன்னு போட்டுட்டு கேன்சல் பண்ணி கண்டுபிடிக்கணும் வகுத்து. சரியா? 2500. இருந்தாலும் 250ன்னு கண்டுபிடிச்ச பரவாயில்ல. இது ஒரு ஜீரோ விட்டுட்டீங்க. 2500. 5000த்துல பாதி 2500. ஸ்ரீதர் சூப்பர். ஓகேவா? ஓகே சரி. இப்ப வந்து பணத்துல அரை பகுதி, கால் பகுதி, முக்கா பகுதி பார்த்தோம். டைம்ல பார்க்கலாம். ஒரு மணிக்கு 60 நிமிடங்கள். ஒரு மணிக்கு அப்ப அரை மணி அப்படின்னா எத்தனை நிமிடங்கள் வரும்? நீங்களே சொல்லிடலாம் சாதாரணமாவே. சூப்பர். அது எப்படி வரும்னு சொல்லட்டுமா? 60 இன்ட்டு அதேதான் சேம் 2. டைரக்டா கேன்சல் பண்றதை சொல்லி தரட்டுமா? பாருங்களேன். 4 2 2, 3 2 6, இந்த 0க்கு 0. ஓகே, இது சோ சிம்பிளா தான் இருக்கும். பழக பழக ஈஸியா வந்துடும். அப்ப 60ல அரை பகுதி 30. அப்ப அரை மணி நேரம் அப்படின்னா 30 நிமிடங்கள். ஓகேவா? புரியுதா?
இது நம்ம டெய்லி யூசேஜ், டெய்லி யூஸ் பண்ற வேர்ட்ஸ். அதனால உங்களுக்கு அரை மணி நேரம்னா 30 நிமிஷம்னு தெரியும். ஓகே, இப்ப கால் பகுதி 60ல கால் பகுதி எவ்வளோ அப்படின்னு பார்க்க போறோம். அதாவது கால் மணி நேரம் அப்படின்னு சொல்றாங்களே, கால் மணி நேரம். Very good, clap Brinda speaker. 15 நிமிடம். 15 நிமிடங்களை நம்ம கால் மணின்னு சொல்லுவோம். அது எப்படி வந்திருக்கோம்? ஒரு நாள் 4, ஒரு நாங்க 4, மீதி 20, ஐநாங்க 20, இப்படிதான் வந்திருக்கும். சரியா? எந்த ஒரு முழு பகுதியும் கொடுத்துட்டு அதுல கால் பகுதி எவ்வளோ, அரை பகுதி எவ்வளோ, முக்கா பகுதி எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா இப்படிதான் கண்டுபிடிக்கணும். சரியா? இதை விட இன்னும் தள்ளுபடி எல்லாம் கண்டுபிடிக்கிறது சொல்லித்தரேன். தள்ளுபடி இப்படிதான். சரி, முக்கால் மணி நேரம் எவ்வளோ சொல்லுங்க நீங்களே. சொல்லுங்க சொல்லுங்க. 40? எந்த பக்கம் வந்தா முக்கால் மணி நேரத்துல இருக்குதுன்னு சொல்வீங்க? கடிகாரத்தை பாக்குறீங்களா? பெரியமுள் 9 கிட்ட வந்தா நான் முக்கால் மணி நேரம் சொல்வீங்களா? நோ. டே, அரை மணி நேரம் 30 நிமிஷம் சொல்லிட்டீங்க, கால் மணி நேரம் 15 நிமிஷம்னு சொல்லிட்டீங்க. முக்கால் மணி நேரத்தை எத்தனை நிமிஷம் முக்கால் மணி நேரம்? சரி வாங்க கண்டுபிடிக்கலாம். இப்ப 3 6 18 வச்சுக்கலாம். இந்த 0க்கு 0, இது ரெண்டையும் பெருக்கி நான் 150ன்னு போட்டேன். கீழே 4, ஒரு நாள் நன்னாங்க 16, 18ல 16 போனா மீதி 20, இங்க 2 இருக்கு, 20, 5 20. எத்தனை நிமிஷங்கள்? அப்ப முக்கால் மணி நேரம்னா எத்தனை நிமிஷம் சொல்லுங்க. சரி, கடிகாரம் வரைஞ்சிங்களா? இப்பதானே வரைஞ்சிங்க. 12 6 3 9 இல்லையா? இந்த நிமிஷங்கள் எல்லாம் அஞ்சால பெருக்கிப்பீங்க. பெருக்கி தானே நம்ம நிமிஷம் சொல்லுவோம். 3 5 5, 6 5 9 5. பெரியமுள் 9 இருந்தா தானே முக்கால் மணி நேரம். 9 5 45. 60ல முக்கால் பகுதி 45 நிமிடம், 60ல கால் பகுதி 15 நிமிடம், 60ல அரை பகுதி 30 நிமிடங்கள். இப்ப கணக்கு நான் ஒண்ணு கேக்குறேன், நல்லா கவனி. 2 மணி 30 நிமிடங்கள், அத பின்னத்துல நீங்க சொல்லணும். எப்படி சொல்லுவீங்க? 2 மணி 30 நிமிடங்களை, 30 நிமிடம்ங்கிறத எப்படி பின்னத்துல சொல்வீங்க? அரையா, காலா, முக்காலா?
அரை. அப்ப 2:30 அப்படிங்கறத எப்படி சொல்லலாம்? சொல்லுங்க. ரைட் தான், 2:30. ஓகேவா? 2:30. சரி, வேற ஒரு டைம் சொல்லட்டுமா? 3 மணி 45 நிமிடம் சொல்லுங்க. மூணே காலா, மூன்றையா, மூணே முக்காலா? 3:45. எப்படி தெரியுமா? இப்ப 2:30 இத நீங்க பின்னத்துல எழுதுங்கன்னு சொல்லிடுவாங்க. எப்படி எழுதணும்? 2 அரை. ஓகேவா? இப்ப நான் உனக்கு கேக்கட்டா? 9:30 இத சொல்லுங்க. 9:30. Very good, very good. 1:15 இத சொல்லுங்க. Very good. 1 கால். புரிஞ்சிச்சா? பணத்துல பகுதிகள் கண்டுபிடிக்கணும்னா எப்படி? டைம்ல பின்னத்தை யூஸ் பண்றது இப்படி. அவ்வளவுதான்.